கல்வித்துறையிலிருந்து ஆசிரியர்கள் அல்லாத பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியிடப்பட்டிருக்கு என்பதை டீட்டெயிலாக பார்க்கலாம். கல்வித்துறையிலிருந்து மொத்தமாக 1353 ஆசிரியர்கள் அல்லாத பணியிடம் நிரப்புவதற்கான நவோதயா பள்ளியிலிருந்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு. பல்வேறு பிரிவுகளில் இந்த காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஃபீமேல் staff nurse மொத்தம் 121 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பும், கேட்டரிங் சூப்பர்வைசர் 78 காலி பணியிடமும், எலக்ட்ரீஷியன் கம் பிளம்பர் 128 காலி பணியிடமும், ஸ்டெனோகிராஃபர் 23 காலி பணியிடமும், லேப் அட்டண்டன்ட் 161 காலி பணியிடமும், மெஸ் ஹெல்பர் மற்றும் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் 461 காலி பணியிடமும் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 18,000-இலிருந்து அதிகபட்சம் 1,42,400 வழங்கப்படும். ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் சம்பந்தப்பட்ட துறையில் பணி அனுபவமும் சம்பந்தப்பட்ட கல்வியில் தேர்ச்சியும் பெற்றிருக்க வேண்டும். இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் navodaya.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் 30ஆம் தேதி.